அனைவருக்கும் வணக்கம்.
குரலை பாருங்க இங்க.
இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் செந்தமிழ் கலைமன்றத்தின் தலைவர் அவர்களே, துணைத் தலைவர் அவர்களே, செயலாளர் அவர்களே மற்றும் சிறப்பு விருந்தினர் பொறியாளர் திரு நடராஜன் அவர்களே, அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு உழைப்பாளர் தினம் மற்றும் அன்னையர் தின வாழ்த்துக்களையும் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பட்டிமன்றத்தின் தலைவராக வீற்றிருக்கும் அன்னப்பறவைன்றது பார்த்தீங்கன்னா பாலையும் நீரையும் வந்துட்டு கலந்து கொடுத்தா அதில் இருக்க அந்த பாலை மட்டும் தனியாக எடுத்து பருகும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நடுவர் அவர்களே, இங்கே உண்மை எது பொய் எதுங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இவ்வளவு நேரமும் உண்மை பேசிக்கிட்டு இருந்தது யாரு, பொய் பேசிக்கிட்டு இருந்தது யாருன்றது உங்களுக்கு தெரியும்.
டஜன் கணக்குல.
டஜன் கணக்கில். ஆமாம். அதனால் நீங்கள் வந்து அன்னப்பறவை போல அந்த உண்மையும் பொய்யையும் பிரித்து பார்த்து நல்லதொரு தீர்ப்பை வழங்க வந்திருக்கும் குவைத்தின் பாரிவள்ளல் நடுவர் திரு ஆனந்தி நடராஜன் அவர்களே,
கண்டிப்பாங்க.
விட்டு கொடுத்தவர் கெட்டு போவதில்லை அப்படின்னு ஒரு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. இதை சின்ன வயசுலேருந்து கேட்டு கேட்டு வளர்ந்து என்னை போலவே அப்ராணிகளாக இந்த அரங்கத்தில் பெரிதும் விட்டு கொடுப்பவர் கணவனே என்று பேச வந்திருக்கும் திரு சுலைமான் அவர்களே, எனது அணியைச் சேர்ந்த திரு சுலைமான் அவர்களே, நம்ம செயலாளர் பிரதீஷ்குமார் சார் வீட்டில் எவ்வளவு கஷ்டப்படுவார், எவ்வளவு அவஸ்தைப்படுறாருங்கிறத தெரிஞ்சு ஒரு பெண்ணாக இருந்தாலும் கணவரோட அந்த அவஸ்தை புரிஞ்சதுனால ஆண்கள் அணிக்காக சப்போர்ட் பண்ணுறதுக்காக ஒரு பெண் வந்திருக்காங்க. நடுவர்களே நல்லா பாருங்க, அந்த அணியையும் பாருங்க, இந்த அணியையும் பாருங்க. அங்கே யாராவது ஒரு ஆம்பளையாவது பேச வந்திருக்காங்களா?
இல்ல இல்ல, மெஜாரிட்டி மெஜாரிட்டி நாலு பேரை வந்து அனுப்பி வச்சிருக்காங்க.
பெண்கள் தான்.
நீங்க நீங்க ரெண்டு பேர் தான் லேடிஸ் அனுப்பியிருக்காங்க. அவங்கள நாலு பேர் கணவர்கள் விட்டு கொடுத்து அவங்கள அனுப்பியிருக்காங்க.
நான் தான் மேடம், அது இந்த ஒரு ஆள் நான் அனுப்பிச்சு வச்சிருக்கேன். ஸோ இதுலேயே உங்கள் தீர்ப்பை நீங்கள் முடிவு பண்ணிடலாம். யாருமே ஆண்கள் சப்போர்ட் பண்ணி வரல, பேசுகிற பாயிண்ட் இல்லை, அதனால வரல. இங்கே இருக்குன்றதுனால தான் எங்கள் அணிக்கு வந்திருக்காங்க அவங்க. ஒரு ஒரு நிமிஷம் இங்கே உட்காந்துருக்க மூணு பேரையும் உத்து பாருங்க, யாருக்காவது பரிதாபம் வருதா? அவ்வளவு நேரம் பேசுனாங்கல்ல, யாருக்காவது பரிதாபம் வருதா? நைட்டு விடிய விடிய புருஷனை போட்டு வெளுத்துட்டு கொஞ்சம் கூட கவலை இல்லாம விட்டு கொடுக்கறது வந்துட்டு பெண்கள் தான் பெண்கள் தான் சொல்லிட்டு உன் பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. நான் அவங்க என்னென்ன பேசுனாங்கன்னு அடுத்து சொல்றேன். அவங்க பேசுற ரெண்டே விஷயம்தான், அதை தான் திரும்ப திரும்ப பெரிய கதையா சொல்லியிருக்காங்க, வேற ஒண்ணுமே சொல்லலை.
என்னைய முத முதல்ல வந்துட்டு பட்டிமன்றம் பேசுறதுக்கு நீங்கள் வர்றீங்களான்னு சொல்லிட்டு நம்ம ஷீலா மேடம் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. எனக்கு பார்த்தோன்னே டவுட்டு, ஒருவேளை வீட்டுக்காரம்மாவுக்கு அனுப்புறது போல் நமக்கு மாற்றி அனுப்பிச்சிட்டாங்களோ, நம்மளை போய் நீங்கள் சார் பாட்டு ரெடி பண்ணிட்டு வாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க, பேசுறதுக்கு நம்மளை கூப்பிட்டதே கிடையாது. ஒருவேளை டவுட்டில் கேட்டேன், மேடம் என்னைய தான் கேட்குறீங்களான்னு. ஆமாம் அப்படின்னோடனே நான் சரி நம்ம வீட்டுக்காரம்மாட்ட கேட்காம எதையும் முடிவு பண்ணக்கூடாதுன்னு நான் இன்னும் முடிவு சொல்லலை, இல்லை மேடம் வரல அப்படின்ட்டேன். அப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே என் ஒய்ஃப்ட்ட சொன்னேன், அவங்க சத்தம் போட்டாங்க, உன்னை மதித்து ஒரு ஆள் பேசுகிற கூப்பிட்ருக்காங்க, கண்டிப்பாக நீ போய் பேசணும்னு. அவங்க சொன்ன உடனே சரி அப்போ அவங்கள கூப்பிடலை நம்மளை மட்டும்தான் கூப்பிட்ருக்காங்கன்னு தைரியமாக ஒத்துக்கிட்டேன். மூணு நாள் தான் சார்.
தைரியம்,
திரும்ப அவங்களுக்கு மெசேஜ் போட்டு நீங்களும் பேசுங்கன்னு சொல்லி என்னை எந்த பக்கமும் அவங்கள எதிரணி சைடும் சேர்த்து விட்டு கோர்த்து விட்டு,
சரியான போட்டிங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு
ஆ இது வந்து இருந்தாலும் அவங்க எங்கள் சைடில் பேச வந்திருக்கனால அதை நாங்கள் மன பெரிதுபடுத்தாமல் பாராட்டி மன்னிச்சு விட்டுறேன் நான். நடுவர் அவர்களே, சின்ன பிள்ளையிலேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த ஆண்கள் வந்து ரொம்ப பரிதாபப்பட்டவங்க. விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து எப்படி ஆயிருக்கோன்னு மட்டும் பாருங்க. நம்ம எல்லாருமே அக்கா தங்கச்சிகளோடு தான் பிறந்திருப்போம். இந்த பசங்களுக்கு பூரா என்ன சொல்லுவாங்க, ஏதாவது வீட்டில் ஒன்றுனாலும் ஏ அவளுக்கு விட்டு கொடுறா, விட்டு கொடுத்துடா, நீ பெரிய பையன், நீ ஆம்பளை பிள்ளை, பொம்பளை பிள்ளைக்கு விட்டு கொடுத்துரு, அவன் இன்னொரு இடத்துக்கு வந்துட்டு கல்யாணம் பண்ணி போக போகிறவ அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்த்து நமக்கு மைண்டில் என்ன ஆயிரும், சரி இவ எப்படியும் வந்துட்டு அக்கா தங்கச்சி கல்யாணம் பண்ணி போயிடுவாங்க, நம்ம கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நம்ம தான் ராஜாவாக இருப்போம் அப்படின்ற ஒரு நினப்புலேயே நம்ம வளர்ந்து வருவோம். ஆனால் ஆப்போசிட்டில் நம்ம கல்யாணம் பண்ணிக்கிற போகிற ஆள் இதே மாதிரி அவங்க வீட்டிலேருந்து பிடுங்கி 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 எல்லாத்தையும் தின்னுட்டு நம்மளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வருவாங்களா? நம்ம பெரிய கற்பனையில் போய் கல்யாணம் பண்ணோம்னா இங்கே வளர்ந்ததும் விட்டு கொடுத்தா வளர்ந்துருப்போம், கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமும் விட்டு கொடுத்து தான் போக வேண்டிய சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம்.
முதல்லயே உங்களை பழக்கிட்டாங்கல்லங்க.
ஆமாம் நடுவர் அவர்களே, இப்போ நான் இங்கே இருக்கவங்களுக்கு மேடையிலே ஒரு சவால் விடுறேன். நான் என் வீட்டு சாவியை தர்றேன். எல்லாரும் இப்போ ஆம்பளைகிட்ட கேட்டால் வீட்டு சாவியை கொடுத்துருவாங்க. நேராக எங்கள் வீட்டுக்கு போங்க, துணிமணி இருக்க அலமாரியை ஓப்பன் பண்ணி பாருங்க, துணிமணி அலமாரியை ஓப்பன் பண்ணி பாருங்க, யார் ட்ரெஸ்ஸு அதில் நிறையா இருக்குது, இதில் மனைவிகளோட துணிமணி எவ்வளவு இருக்குது, கணவனோட இடம் எங்கே இருக்குன்றதை பாருங்க. இதுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் விட்டு கொடுத்து போகிறது யாருங்கிறது.
அதான் அவர் சொல்லிட்டாருங்க ஏற்கனவே.
ஆ ஆமா, அதில் ஆமாம், அதில் நான் ரெண்டு வச்சுருந்தேன். அதில் வீட்டுக்காரங்க திடீர்னு பார்த்தா அவங்க துணிமணி இருக்குது. என்னம்மா காணான்னு சொன்னால் போதும், கீழே இருக்காது ஒன்று போதும் அப்படின்ட்டாங்க. சரி ஓகே, மனைவிக்கு தானே விட்டு கொடுத்து போவோம் ஆ அப்படின்னு விட்டு கொடுத்தாச்சு.
விட்டு கொடுக்கறது இல்ல சார், அவங்க அழகா ட்ரெஸ் பண்ணாதான் ஹஸ்பண்ட் எப்படி பாத்துக்கிறாரு ஊர் உலகத்துக்கு காட்டுறதுக்கு.
அது இந்த மாதிரி அந்த பாயிண்ட்டுக்கு வர்றேன் நான், அடுத்து வர்றேன் நான். அதே மாதிரி நடுவர் அவர்களே, ஊரில் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே பஸ்ஸில் ட்ராவல் பண்ணியிருப்போம். பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இந்த ரெண்டு சீட் இருக்கும், அங்கிட்டு மூணு சீட் இருக்கும். அந்த சைடில் வந்து மகளிர் மட்டும்னு போட்டிருப்பாங்க. எங்கேயுமே ஆண்கள் மட்டும் இருக்காது, மகளிர் மட்டும் இருக்கும். அந்த பஸ்ஸில் என்னென்னா அதுக்கு முந்தின சீட்டில் ஒரே ஒரு லேடி தான் உட்காந்துருப்பாங்க. நம்ம வந்துட்டு சரி அங்கே இருக்காங்களே இந்த மகளிர் மட்டும் அந்த சீட்டில் யாரும் இல்லையே நம்ம போய் உட்காந்துருப்போம். அடுத்து வர்ற அம்மா என்ன பண்ணும்னா அங்கே போய் உட்காராது, ஏ பொம்பளை சீட்டில் உட்காந்துருக்க எந்திரியான்னு சொல்லி கிளப்பி விட்டுரும். ஓகேங்களா? ஆனால் இதே இது ஆண்கள் எந்திரிச்சு போயிடுவாங்க. ஆனால் ஆண்களுக்குன்னு சீட்டு கிடையாது. ஆனால் அந்த பக்கம் இருக்க சீட்டில் ஒரு ஆம்பளை உட்காந்துருக்கான்னு வச்சுக்கோங்க, ஒரே ஒரு பெண் உள்ளே வந்தாங்கன்னா அம்புட்டு பேர் இருக்கப்பா, ஒரு பொம்பளை நின்றுட்டு இருக்கே, உனக்கு கொஞ்சம் கூட வந்துட்டு இதா இல்லையா, எந்திரிப்பா விட்டு கொடுத்து போக மாட்டேன் அப்படிம்பாங்க.
ஏங்க,
இதுதான் நிலவரம்.
ஜென்ஸ் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்னு உங்க ஆளுங்களுக்கே தெரியுது.
இல்லை மேடம், அது நாங்கள் இங்கே இல்லைனாலுமே விட்டு கொடுப்போம். அவங்க அந்த அம்மா போய் உட்காந்துருக்கலாம் அந்த சீட்டில், ஆனால் உட்கார மாட்டாங்க. ஏன்னா அங்கே ஒரு பொம்பளை உட்காந்துருக்காங்க, அவங்க பக்கத்தில் உட்கார மாட்டேன், நீ எந்திரி கிளப்பி விட்டுருவாங்க. நல்ல வேளை நடுவர் அவர்களே, இங்கேருந்து ஃப்ளைட்டில் போகிறதுல நமக்குன்னு ஒரு ஒரு சீட்டு கொடுத்துட்றாங்க. அப்படி மட்டும் சீட்டு நம்ம கொடுக்கலைன்னு சொன்னால் இங்கேருந்து நான் செல்லப்பாண்டியன் சார்லாம் சீட்டை பிடிச்சிக்கிட்டே ஊர் வரைக்கும் நின்றுக்கிட்டு தான் போகணும். அப்புறம் இவங்க எல்லாம் சொன்னாங்க விட்டு கொடுத்தேன் விட்டு கொடுத்தோன்னு. இந்த அவங்க பேசுனதுல எனக்கு ரெண்டு விஷயம் தான் பேசுனாங்க. சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு, சாப்பாடை விட்டு கொடுத்தேன், சாப்பாடு விட்டு கொடுத்தேன், சாப்பாடை விட்டு கொடுத்தேன், அப்புறம் ட்ரெஸ்ஸை விட்டு கொடுத்தோம்னாங்க.
தாங்க பெரிய சோறு தாங்க பிரச்சனையே.
நல்லா பாருங்க, இங்க இருக்கவங்க எல்லாரையும் கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்க போட்டோவை வாங்கி பாருங்க, இப்ப இருக்க போட்டோவை பாருங்க. ட்ரெஸ்ஸு முன்னாடி நல்லா பண்ணியிருந்தாங்களா, இப்ப நல்லா பண்றாங்களா? முன்னாடி நகை நிறையா போட்டிருக்காங்களா, இப்ப நிறையா போட்டிருக்காங்களா? இதுல இருந்தே தெரியும் ஆண்கள் எப்பயும் அப்ப இருந்த மாதிரி தான் இப்பயும் இருக்கிறோம். ஆனா பெண்களோட வாழ்க்கை எவ்வளவு மாறி இருக்குன்றது தெரியும்.
அதுக்காக தாங்க குவைத்தில் இருக்க மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க.
ஆமா நடுவர் அவர்களே, இங்க இருக்க எல்லாத்துக்குமே வந்து கோயில் கட்டி சாமியா கும்பிடணும் நமக்கு, நம்ம ஆண்கள் எல்லாத்துக்கும். அதே மாதிரி பெண்களுக்கு சொத்துரிமை பத்தி பேசினாங்க. அந்த பெண்களுக்கு சொத்துரிமை வாங்கி கொடுத்ததே டாக்டர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் தான். அவர் ஒரு ஆண் தான்.
சரியான
ஸோ அங்கேயுமே ஆண் தான் வந்துட்டு பெண்களுக்கு எல்லாத்தையுமே மனமோந்து செஞ்சு கொடுக்குறாங்க. அடுத்தது விட்டு கொடுத்தல்னா என்ன? சகிப்புத்தன்மையோட வாழ்றது. ஸோ சகிப்புத்தன்மைன்றது இன்னைக்கு வந்து ரொம்ப குறைஞ்சு போச்சு. இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், குடும்ப நல நீதிமன்றங்களில் எவ்வளவு விவாகரத்து வழக்குகள் வருதுன்றது. ஸோ இது எதனால் வருதுன்னா வந்துட்டு இந்த விட்டு கொடுத்தல்ங்கிறதே வந்துட்டு ரொம்ப காணாமல் போனதுனால தான். சகிப்புத்தன்மையே கிடையாது. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, இந்த விவாகரத்து வாங்குறவங்களாம் இப்போ புதுசாக ஒன்று பண்ணுறாங்க. யூடியூப்பில் வந்துட்டு விவாகரத்து அங்கே வந்து பூசணிக்காய் உடைச்சு இவனை நான் வந்து டைவர்ஸ் பண்ணிட்டேன், இன்னைக்குலேருந்து நான் சுதந்திரமானவள் அப்படின்னு சொல்லிலாம் போடுறாங்க. இது வந்து பெருமைக்காக கிடையாது, சகிப்புத்தன்மைங்கிறது குறைஞ்சிட்டு வர்றதுன்றதுக்காக ஒரு எடுத்துக்காட்டு இது வந்து.
இப்போ நீங்க வந்து உங்க ஒய்ஃப் கொஞ்சம் பேசுறதுக்கு இடம் கொடுக்கணும், விட்டு கொடுக்கணும்.
எந்த வாரம் அந்த முடிச்சிடுறேன் மேடம். ஒரு சண்டை வீட்டில் வருதுன்னு சொன்னால் அந்த சண்டை நடக்கும்போது ஆம்பளை என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஏ விடுமா விடுமான்னு தான் சொல்லுவாங்க. அதே அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அதை எப்படி விட முடியும், அதை எப்படி விட முடியும், ஆ எப்படி விட முடியும், விடுமா விடுமா விடுமான்னு சொல்லி தான் நம்ம பேசுவோம்.
விடுமா விடுமான்றீங்க, நான் விட்டுறேன்னு சொல்றீங்களா?
அதை விடு, அதுதான் அதுதான் மேடம், அந்த பிரச்சனையை முடிக்கிறது தான் விடுமாமா.
விட சொல்றீங்க.
அதை எப்படி முடியும்? அது நம்ம வீட்டுக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க, பத்தி எரியும் சும்மா. எனவே மனைவிகளுக்காக விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து வாழ்க்கையை முழுவதுமாக மனைவிகளுக்காகவே வாழ்வது வந்து ஆண்கள் தான். நடுவர் அவர்களே, நீங்கள் தோற்றத்தில் எங்களை விட இளமையானவராக இருந்தாலும் அனுபவத்தில் எங்களை விட முதிர்ந்தவர். அம்மாஞ்சி போல மூஞ்சியை வச்சுக்கிட்டு இருக்க இவங்களுக்குள்ள ஒரு அந்நியன் விக்ரம் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கான், அது உங்களுக்கு தெரியாது. எனவே ஒரு தாயாக அவர்களுக்கு அறிவுரை சொல்லி உங்களது நெற்றிக்கண்ணை திறந்து நல்லதொரு தீர்ப்பை வழங்குமாறு கேட்டுக்கொண்டு எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஜெனிஃபர், உங்க ஹஸ்பண்டுக்கு எப்படி நீங்க வந்து ஆப்போசிட் கொடுக்குறீங்கன்னு பார்க்கலாம். ஆமா, நிஜமாவே சொல்லுங்க, மேடையில பக்கத்திலே ஒய்ஃபை வச்சுட்டு இவ்வளவு பேசுறாருல்ல, அதுக்கே ஒரு அப்ளாஸ் கொடுக்கலாங்க அவருக்கு.
அனைவருக்கும் உழைப்பாளர் தின வாழ்த்துக்களையும் அன்னையர் தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பற்றி பட்டிமன்றத்தின் தலைப்பு பெரிதும் விட்டு கொடுப்பவர்கள் கணவனா மனைவியா? பட்டிமன்றத்தின் நடுவராய் வீற்றிருக்கும் ஹோட்டல் சரவணபவன் நிறுவனத்தின் உரிமையாளர், உழைப்பால் உயர்ந்தவர், சிறந்த அன்னையாய், விட்டு கொடுத்தலில் சிறந்த மனைவியாய் நம் ஸ்டைலிஷ் தமிழச்சி திருமதி ஆனந்தி நடராஜன் அவர்களை வரவேற்கிறேன்.
Thank you, thank you.
என்னதான் கல்யாணம் ஆனதுலேருந்து பெண்கள் வந்து மனைவி வந்து விட்டு கொடுத்தாலும் இல்ல கணவன் தான் விட்டு கொடுக்குறாங்கன்னு சொல்லி பொய்யையும் தெனாவட்டா சொல்லி அமர்ந்திருக்கும் எம் எதிரணியினரே, மனைவி தான் விட்டு கொடுக்குறாங்கன்னு உண்மையை உரக்க சொல்லி அடக்கமாய் அமர்ந்திருக்கும் எம் அணியினரே, ரெண்டு அணியிலேருந்து மாறி மாறி என்னதான் பேசுறாங்க அப்படின்னு ஆர்வமாய் அமர்ந்திருக்கும் எம் மன்ற உறுப்பினர்களே, உங்கள் அனைவரையும் வரவேற்று என் வாதத்தை தொடங்குகிறேன். எல்லாரும் சொன்ன மாதிரிதான் எங்க அணியில இருபத்தஞ்சு வருஷத்துல ஆவரேஜா கல்யாணம் ஆகுதுன்னா இருபத்தஞ்சு வருஷமா பெத்து வளர்த்த அம்மா அப்பா, பிறந்த மண்ணு, பிடிச்சது பிடிக்காதது, நண்பர்கள், உறவினர்கள் எல்லாத்தையும் ஒரு நொடியில விட்டுட்டு போராளே பொண்ணு தாயி போல போல வின்னு கண்ணீர் விட்டுன்னு நாங்க தான் கண்ணீர் விட்டு பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு வர்றோம். எங்கேயாவது ஆண்கள் வந்து போரானே பொண்ணுச்சாமி அப்படின்னு அழுதுகிட்டு எங்கேயாவது ஆண்கள் வந்து பெண்கள் வீட்டுக்கு வரீங்களா? இல்ல இல்ல.
போனதே கிடையாதுங்க, போனதே கிடையாது.
அது நீங்க அழுகிறது ஆனந்த கண்ணீர். அது
சோ ஒரு திருமண வாழ்க்கை வந்து துவங்குவதே வந்து பெண்களோட விட்டு கொடுத்தல்ல தான் ஆரம்பிக்குது. ஒரு உண்மை சம்பவம் எங்க லைஃப்ல நடந்தது. மேரேஜ் ஆன டைம்ல, மேரேஜ் ஆகிட்டு ஒரு டூ த்ரீ டேஸ் கழிச்சு சரி ஒரு படத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் என் ஹஸ்பண்டும், எங்கள் ரூம் வந்து மாடியில் இருக்குது, சரின்னு மேலேருந்து ரெண்டு பேரும் இறங்கி கீழே வர்றோம். கீழே வந்தோடனே செக் போஸ்ட்டு, யாராவது கெஸ் பண்ணுங்க, ரெண்டு கான்ஸ்டபிள் யாரா இருக்கும்? மாமியார் மாமனார். கொஸ்டின் யாருக்கும் அங்கே கேட்க மாட்டாங்க, கொஸ்டின் நம்மக்கிட்ட தான் கேட்பாங்க, எங்கே போறீங்க அப்படின்னு. இது மாதிரி படத்துக்கு போகிறோம் அப்படின்னு. ஓ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் படத்துக்கா போறீங்க, சர்ச்சுக்கு போயிட்டு வந்துருங்க, படத்துக்கு இன்னொரு நாள் போகலாம். சரி பெரியவங்களாச்சே, நம்ம புருஷோட அம்மா அப்பாவாச்சே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கணவனுக்காக விட்டு கொடுத்துட்டு நம்மளும் அன்னைக்கு பிளானை ட்ராப் பண்ணிட்டு டிக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டு இதுக்கு போ சர்ச்சுக்கு போயாச்சு. திரும்ப ஒரு ரெண்டு நாள் கழிச்சு அதே சீனு, அதே ரூமு, மாடிப்படிலேருந்து ரெண்டு பேரும் இறங்கி வர்றோம். இறங்கி வந்தால் அதே செக் போஸ்ட்டு, அதே மாமியார் மாமனார். திரும்பவும் கொஸ்டின் எங்கே போறீங்க அப்படின்னு. திரும்பவும் வந்துட்டு படத்துக்கு போகிறோம். ஐயோ சாமோட அத்தைக்கு முடியலையே, அவங்கள பார்க்க போகணும். அந்த ரெண்டு நாளும் சும்மா தான் இருந்தோம், அந்த ரெண்டு நாளும் கண்டுக்கிறவே இல்லை. சாமோட அம்மா அத்தைக்கு முடியல, அவங்கள பார்க்க போகணும்னு. அவங்க அத்தைக்கு அவங்க பையனையே ஞாபகம் இல்லை, அவங்க அப்படி முடியாமல் இருக்காங்க. அவங்க வந்து சாம பார்க்கணும்னு ஒத்த கால நின்னாங்களாம். சரின்னு சொல்லிட்டு போகணும் நாங்க. சரி இப்பயாவது நம்ம புருஷன் ஏதாவது பேசுவாரே திரும்பி பார்த்தா இந்த மன்னன் படத்துல ரஜினி வந்து அம்மா என்று அழைக்காத உயிர் இல்லையேன்னு தூக்கிக்கிட்டு நிப்பாரு பாருங்க, அது மாதிரி ஒரு போஸை கொடுத்துட்டு நிப்பாங்க. சரி, என்ன அப்பயும் வந்து உங்க எல்லாருக்குமே தெரியும், இது வந்து கல்யாணம் ஆன புதுசுல வந்து உள்ள சின்ன சின்ன சந்தோஷங்கள், அதை கூட நம்ம யாருக்காக விட்டு கொடுக்குறோம்? கணவருக்காக விட்டு கொடுக்குறோம். இதே நம்ம வீடா இருந்தா என்ன பண்ணுவோம்? இல்ல இன்னொரு நாள் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிடுவோம்.
சண்டை போட்டு
ஆனா இங்க யாருக்காக விட்டு கொடுக்குறோம்? கணவனுக்காக விட்டு கொடுக்குறோம்.
இது ஆறு நாள் ஆறு நாள் தானே, அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் புருஷனை கைக்குள்ள போட்டுக்கிட்டாச்சுல்ல.
ஸோ
அதுதானங்க ஆரம்பம்.
ஆ
அதனால அப்ப கொஞ்சம் கொஞ்சம் விட்டு கொடுத்துருவாங்க.
ஸோ ஒரு படத்துக்கு போகணும்னாலே நாங்க நாலு தடவை புக் பண்ணி அஞ்சாவது தடவை தான் படத்துக்கு போனோம்.
நீங்க அந்த ரூட்டை மாத்திருக்கணுமா? அதே ரூட்ல அதே மாதிரி வந்து அதே ஆன்சர் சொன்னா கொஞ்சம் மாத்தி யோசிச்சு மாத்திருக்கலாம்ல.
ஆ பின்னாடி சைடா போயிருக்கு.
ஸோ நீ எல்லாம் நினைக்கலாம் இதெல்லாம் ஒரு படத்துக்கு போகிறது தானே, இதெல்லாம் இந்த அம்மா வந்து ஒரு மேட்டராக பேசிகிட்டு இருக்காங்கன்னு. அப்படி கிடையாது. திருமணத்தில் அந்த பிகினிங் ஸ்டேஜில் இருக்க அந்த சின்ன சின்ன சந்தோஷங்களை கூட நம்ம வந்து கணவருக்காக தான் விட்டு கொடுக்குறோம். இப்போ இதே அந்த திருமணமான புதுசில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு போகும்போது மாப்பிள்ளை எப்படி கவனிப்பாங்க? ஏய் மாப்பிள்ளைக்கு சூப்பு கொடு, சிக்கன் கொடு. இதே நம்ம வந்து என்ன கிண்டர் கார்டன் புள்ள மாதிரி நின்றுட்டு இருப்போம் அங்கங்கே. ஐயோ ஏதாவது கேட்டுருவாங்களோ, அவங்க என்ன சொல்லிடுவாங்களோ, அப்புறம் என்ன ஜெனி ஒம்பது மணிக்கு தான் எந்திரிச்சு வர்ற போல அப்படின்னு மாமியார் மாமனார் இருக்கிற எல்லாரும் சுப்ரீமசியை காமிப்பாங்க. ஸோ அந்த டைம்ல உட்காந்துருந்தோம்னா டீ வரும். அது வரைக்கும் இருபத்தஞ்சு வருஷம் வரைக்கும் நம்ம வீட்டில் பன்னு வெண்ணெய் பூஸ்ட் போன்விட்டான்னு குடிச்சு வளர்ந்துருப்போம். அந்த டீயை கண்ணால் கூட பார்த்துருக்க மாட்டோம். அப்போ வந்து கேட்ப சொல்லுவாங்க, நானும் இப்படித்தான் இரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாமியார் வந்து நாற்பது வருஷம் ஃப்ளாஷ்பேக்கை நம்மக்கிட்ட ஓட்டுவாங்க. இந்த ஃப்ளாஷ்பேக்கை கேட்கறதுக்கு அந்த குடிக்காத டீயவே வாங்கி குடிச்சிருவோம்டான்னு வாங்கி கல்பா ராவா அடிச்சு விட்டு தலை சுத்தி கிடந்த காலங்கள்லாம் இருக்கு நடுவர் அவர்களே.
அதனாலதான் நேரா அந்த டீக்கு பயந்து அங்க இருந்து குவைத்துக்கு கூட்டு வந்துட்டீங்களா?
ஸோ இது மாதிரி சின்ன சின்ன இதை கூட வந்து அனுசரித்து விட்டு கொடுத்து கணவருக்காக தான் விட்டு கொடுத்து நம்ம போகிறோம். அப்புறம் எல்லாரும் ஜெ ஜென்ரலாக சொல்லுவாங்க, ஆண்கள்லாம் நாங்கள் தம் அடிக்கிறதை நிறுத்திட்டோம், க தண்ணி தண்ணி அடிக்கிறதை விட்டு கொடுத்துட்டோம் கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படின்னு. தண்ணி அடிக்கிறது தம் அடிக்கிறது விட்டு கொடுக்கறது உங்கள் ஹெல்த்துக்காக. ஒரு ஒரு படத்துக்கு முன்னாடியோ நுரையீரல் பஞ்சு போன்றது, கல்லீரல் கல் போன்றதுன்னு போடுறதெல்லாம் உங்கள் ஹெல்த்துக்காக தானே தவிர இதெல்லாம் நீங்கள் எங்களுக்காக விட்டு கொடுக்கல. இப்போ எங்கள் பிள்ளைங்களுக்காக நாங்கள் விட்டு கொடுக்குறோன்னா ரைட்டு, இல்லை மா மாமியார் பெற்ற பிள்ளைக்கு நாங்கள் எதுக்கு விட்டு கொடுக்கணும்னு ஒரு ஒரு மனைவியும் நினச்சா கணவன்களோட நிலைமை என்னன்றதை நினச்சி பார்த்துக்கோங்க.
ஸோ நாங்கள் விட்டு கொடுக்குறோன்றத சந்தோஷமாக தான் சொல்கிறோம். ஆண்கள் வந்து எங்களை சரியாக பார்த்துக்கல வைக்கல அப்படிலாம் நாங்கள் சொல்லலை. அஃபெக்ஷனாக இருக்கிறீங்க, கேரிங்காக பார்த்துக்கிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. ஆனால் விட்டு கொடுக்கறதுன்னு வரும்போது அது உங்கள் டிசைன்லே இல்லை, எங்கள் ரத்தத்திலே அது ஊறி கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதனால அடுத்த தடவை ஆலுக்காஸ் போகும்போது, மலபார் போகும்போது, ஷாப்பிங் போகும்போதெல்லாம் இதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையாக பேசுனீங்க ஜெனிஃபர். இப்போ நம்ம வந்து இந்த பட்டிமன்றத்தோட கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். ரொம்ப அழகாக ஷீலாலேருந்து ஜெனிஃபர் வரலும் அவங்க அவங்க தரப்பு கருத்துக்களை வந்து ரொம்ப அழகாக எடுத்து வச்சாங்க. முதல்ல இந்த குடும்ப அப்படிங்கிறத நம்ம வந்து எடுக்கணும்னா ரொம்ப வருஷத்துக்கு கொஞ்சம் முன்னால் போங்க. அதாவது ஒரு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் வேறு வேறு இடத்துல பிறந்து வேறு வேறு சூழ்நிலைகளில் அவங்க பழக்க வழக்கங்கள் எல்லாமே வித்தியாசமாக இருந்து கல கணவன் மனைவியாக கல்யாணம் ஆகி ஒரு குடும்பம் அப்படிங்கிற ஒரு உறவுக்குள்ளே வர்றாங்க. அப்படி வரும்போது அதாவது மோஸ்ட்லி நம்ம உலக வழக்கப்படி நம்மளோட வழக்கப்படின்னு வச்சுக்கோங்க, இவங்கெல்லாம் சொன்ன மாதிரி மாப்பிள்ளை கணவன் வீட்டுக்கு தான் பெண் வந்து வர்றா. அப்படி வரும்போதே அவ வந்து நம்ம நிறைய விட்டு கொடுத்து நல்லபடியாக நம்மளுடைய வாழ்க்கையை கொண்டு போகணும் அப்படின்னு வந்து ஒரு ஆயத்தத்தோடு வரா. அல்லது அவள் அந்த நிலைக்கு தள்ளப்பட்டுறா. என்னன்னா அவங்க அம்மா வந்து சொல்லுவாங்க, அம்மா போகிற இடத்துல அது வரலும் ராணியாக வச்சுட்டு இருக்க அம்மா தான் சொல்லுவாங்க, போகிற இடத்துல ஹஸ்பண்டு மாமியார் எல்லாரையும் நீ கொஞ்சம் அனுசரித்து போகணுமா, நீ விட்டு கொடுக்கணுமா, சண்டை போடக்கூடாதுமா அப்படின்னு அவள்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி அதே எண்ணத்தோடு அவளும் வந்து அந்த வீட்டில் நம்ம வந்து ரொம்ப வெற்றிகரமாக நம்ம ஒரு குடும்பத்தை கொண்டு போகணும்னு நினைக்கும் போது அவளுக்கு உறுதுணையாக அந்த கணவன் எவ்வளவு தூரம் அவளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கணும், விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே பிரச்சனையே. அதே நேரத்தில் வந்து கணவனுக்கு அவங்க சொன்ன மாதிரி தான் வீட்டில் இந்த கொஞ்சம் கூட விட்டுறாத, இப்போ லேசாக விட்டுட்டா போச்சு அவ்வளோதான், உனக்கு பிடிக்கவே முடியாது அப்படின்னு சொன்ன காலங்கள்லாம் உண்டு. கணவர்களுக்கும் சரி ஒய்ஃபுக்கும் சரி அப்போது சரியான எக்ஸ்போஷர் கிடையாது. ஏன்னா அதுக்கு வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ரெண்டு ரீசன். ஒன்று வந்து கூட்டு குடும்பம், இன்னொன்று அவங்களுக்கு வந்து எக்கனாமிக் ஃப்ரீடம் கிடையாது. அதனால கணவன் வந்து தன் மனைவிக்காக ஏதாவது செய்யலாம்னு நினச்சா கூட அம்மா அப்பா முகத்தை பார்த்து கொஞ்சம் யோசிப்பாங்க. பெண்களும் வந்து என்ன நினைப்பாங்க, ஹஸ்பண்ட் வந்து எல்லாம் அவர் தான் வேலைக்கு போய் சம்பாதிச்சு எல்லாமே பண்ணுறாரு, ஸோ அவரை வந்து ரொம்ப நல்லா நம்ம பார்த்துக்கணும், எல்லா வேலையும் நம்மளே இழுத்து போட்டு பண்ணிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க இருந்த காலம் ஒன்று உண்டு. அதில் பெண்கள் நிறைய விட்டு கொடுத்தாங்க.
ஆனா அது ஸ்லோவா மாறிச்சு. அது எப்போன்னா பெண்கள் நல்ல வேலைக்கு போக ஆரம்பிச்சாங்க, படிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க வந்து கூட்டு குடும்பம் வந்து சண்டையினால மட்டும் பிரியலைங்க. அவங்க வந்து வேலை விஷயமா வெளியில போக வேண்டியிருக்கு, ரெண்டு பேரும் வேலை பார்க்குறாங்க ஒரு இடத்துக்கு. அது மாதிரி இந்த கூட்டு குடும்பங்கிறதும் சிதைஞ்சிருச்சு. அந்த மாதிரி எக்கனாமிக் ஃப்ரீடமும் லேடிஸ்க்கு கிடைச்சிருச்சு. இப்போ கணவர்களுக்கும் ஒரு புரிதல் வந்துருச்சு. என்னன்னா நம்மள மாதிரி வேலைக்கு போயிட்டு வர்றா ஒய்ஃபு, நம்ம படுற கஷ்டத்தை அவளும் படுறா. ஸோ அவளுக்கு நம்ம வீட்டில் வந்து எவ்வளோ தூரம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்க முடியும் அப்படின்னு கணவர்களும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நீங்கள் வந்து சொல்கிறாங்க, என்னுடைய பேரை வந்து அப்பா பேரையே விட்டுட்டேன் அப்படின்னு. நான் கூட அப்படிதாங்க. அதாவது படிச்சு இருந்தா கூட தெரியல, யாரும் நம்மளை ஃபோர்ஸ் பண்ணல. ஆனால் நேராக போய் கெசட்டில் போய் ரொம்ப பெருமையாக நம்ம பேரை மாற்றிட்டு ஆனந்தி கல்யாண சுந்தரம்னு இருந்ததை ஆனந்தி நடராஜன் மாற்றிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு வரலும் நான் அதை பற்றி சந்தோஷம்தான், வருத்தம் இல்லை. ஆனால் அதே சமயம் என் பெண் வந்து இன்னைக்கு கல்யாணம் ஆகி வேலை பார்க்குறா, பெரிய பொண்ணு இருக்கு, பட் அவ வந்து ஆர்த்தி நடராஜனாவே தான் இருக்கிறா. ஏன் கேட்டா, அம்மா நான் ஏன் என்னுடைய ஐடென்டிட்டியை விடணும், அவர் எனக்கு பிடிக்கும், என்னுடைய ஹஸ்பண்ட் எல்லாமே கரெக்டு தான், ஆனால் உன்னை யார் கொடுக்க சொன்னா அது மாதிரி விட்டு கொடுக்க, நான் விடலை அப்படின்னா. ஸோ இது நம்மளுக்கு அந்த புரிதல் இல்லை. நம்மளாவே விட்டு கொடுத்துட்டு நான் விட்டு கொடுத்துட்டோம், நான் விட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னு நம்மளாவே சொல்கிறோம். ஏன் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு அவங்க போகும்போது அவங்க போகிற மாதிரி அடுத்த தடவை நீங்கள் வாங்கன்னு நீங்கள் அவங்கள்ட்ட சொல்லுங்க, நம்ம போகலாமே, நம்ம வந்து ஏன் விட்டு கொடுக்கணும்னு நம்மளே நம்மளாவே நினச்சிட்டு அந்த கோயிலுக்கே நம்ம போகிறதில்ல. என்னைக்காவது கூப்பிட்ருக்கீங்களா, வாங்க உங்கள் கோயிலுக்கும் போவோம் நம்ம கோயிலுக்கும் போவோம்னு சொல்லுங்க. அப்போ எல்லாமே அதே மாதிரி மாறும். ஏன்னா நம்ம வந்து இப்போ எந்த காலத்தில் இருக்கோங்க, ஆணுக்கு பெண் நம்ம நிகர் அப்படின்றோம். ஒருத்தர் இல்லைன்னா ஒருத்தர் இல்லை, நாங்கள் உங்களுக்கு ஈக்குவல்னு சொல்லும்போது நம்மளா சில இதை விட்டு கொடுத்துட்டு விட்டு கொடுத்துட்டோம் விட்டு கொடுத்துட்டோங்கிறது வந்து ரொம்ப தப்பு. அவங்களும் விட்டு கொடுக்குறாங்க. எவ்வளோ பேருங்க இப்போ வேலைக்கு போகிற ஒய்ஃப் எனக்கு தெரியும், ஃபோன் பண்ணுறாங்க, ஏப்பா இன்னைக்கு நான் வர்றதுக்கு லேட் ஆகும்ப்பா, நல்லா கவனிச்சுக்கோங்க, ஏப்பா தான், ஏப்பா நான் இன்னைக்கு வர்றதுக்கு லேட் ஆகும்ப்பா அப்படின்னு சொல்லும்போது ஹஸ்பண்ட் பரவாயில்லம்மா நான் பார்த்துக்கிறேன், ஏதாவது ஆர்டர் பண்ணவா இல்லை இட்லி ஊற்றவான்றாரு. எவ்வளவோ அவங்க வந்து உங்களுக்கு அனுசரணையாக அவங்க வந்து மாறி இருக்காங்க. இது கூட பரவாயில்லைங்க. ஒரு சண்டே கிரிக்கெட் மேட்சுக்கெல்லாம் போய் என்ஜாய் பண்ணுற ஒரு ஆண் அடுத்த வாரம் பெண் வந்து ஏங்க இன்னைக்கு நான் வந்து கேர்ள்ஸ் டே அவுட் போகணுங்க அப்படின்னு சொல்லும்போது நல்லா போயிட்டு வாப்பா நான் வீட்டை பார்த்துக்கிறேன்னு உங்களை அனுப்பி வைக்கிறாங்களா இல்லையா? நல்ல அழகா அது வந்து ஒரு ஆரோக்கியமான புரிதல் அவங்கள்ட்ட வந்துருச்சு. ஸோ இதுக்கு மேலேயும் நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட வந்து எதிர்பார்க்க கூடாது. நீங்கள் ஒற்றுமையாக நீங்கள் கொண்டு போகிற விதத்தில் தான் அவங்க நம்ம கூட வருவாங்க. நீங்கள் ஒன்றை விட்டு கொடுத்து பாருங்க, அவங்க நமக்காக பத்தை விட்டு கொடுப்பாங்க. விட்டு கொடுக்குறவங்க என்னைக்குமே தோக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது கரெக்டு தான். எங்கள் அம்மா சொன்னாங்க அம்மம்மா சொன்னாங்கன்னு நம்ம உட்வர்ட்ஸ் கிரைப் வாட்டர் மாதிரி அதே கதையை பேசிகிட்டு இருக்க கூடாது. இன்னொன்று, நம்ம குடும்பங்கிறது வந்து இல்லறம் அது வந்து நீதிமன்றம் இல்லைங்க. வாதி பிரதிவாதின்னு எல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம சண்டை போட்டுட்டு இருக்கிறதுக்கு அழகு விட்டு கொடுக்கறதுங்கிறது ரொம்ப அழகான ஒரு விஷயம். அதை ரெண்டு பேருமே சேர்ந்து விட்டு கொடுங்க. நீயா நானா அப்படின்னு கோபிநாத் பாணியில போகாதீங்க. நீயும் நானும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் கை கோத்துட்டு போங்க. உங்க குழந்தைங்களும் அதை பார்த்து ரொம்ப ஆரோக்கியமா வளரும். ஸோ என்னை பொறுத்தவரையிலும் விட்டு கொடுக்கறதுங்கிறது ஒரு பெண் தான் விட்டு கொடுக்கணும், ஒரு ஆண் தான் விட்டு கொடுக்கணும், அப்பதான் அந்த குடும்பம் ஆரோக்கியமா இருக்குங்கிறது கிடையாதுங்க. ரெண்டு பேருமே விட்டு கொடுங்க. அப்போ வந்து நீங்க ஒரு தடவை விடும்போது அவங்களும் விடுவாங்க, குழந்தைங்களும் பார்ப்பாங்க. அது வந்து ஒரு ஆரோக்கியமான இனிய இல்லறமா இருக்கும். இதுதான் நான் வந்து பேர் என்ன இந்த ஜெண்டர் மாதிரி எல்லாம் வச்சுட்டெல்லாம் பேசாம முதல்ல எஸ் பெண்கள் நிறைய விட்டு கொடுத்தாங்க. ஆனா இப்போ எண்பது பர்சன்ட்டுக்கும் மேலான ஆண்கள் வந்து நமக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் அந்த இருபது பர்சன்டையும் கொண்டு வர வேண்டியது நம்ம கையில தான் இருக்கு. அதை நம்ம அழகா கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இன்னைக்கு வந்துங்க சாரி ஒரு ஃப்ளைட்டையே சென்னையிலேருந்து வாஷிங்டனுக்கு ஒரு பத்து பேர் இருக்க லேடிஸ் க்ரூ கொண்டுட்டு போறாங்க. அதை பத்தி நம்ம எவ்வளோ பெருமைப்படுறோம். அப்போ அவங்க ஹஸ்பண்ட் எவ்வளோ தூரம் அவங்களுக்கெல்லாம் விட்டு கொடுத்துருக்கணும். ஸோ இதெல்லாம் இருக்கும்போது இல்லை பழைய காலத்தையே நம்ம பேசி நான் விட்டு கொடுத்தேன் நான் விட்டு கொடுத்தேங்கிறதே எனக்கு வந்து பேசாம இனி எப்படி ரெண்டு பேருமா ஒன்றா போகணும் அப்படிங்கிறது அதுதான் நான் நினைக்கிறேன். நீங்கள் எப்படி நினைக்கிறீங்கிறது எனக்கு தெரியும்.
அருமையான பேச்சு.
நன்றி, வணக்கம்.
வாழ்க வாழ்க. உங்களுக்கே புரிஞ்சிருச்சு பாருங்க, அவங்க மூணு பேரை வச்சு.
பயங்கரமா கலக்கி.